ராஜாஜி ஹால் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பழமையான கட்டிடம் ஏறத்தாழ 1798ஆம் ஆண்டு வாக்கில் எட்வர்ட் கிளைவ் அவர்களால் கட்டப்பட்டது. 1948ஆம் ஆண்டு முதல் ராஜாஜி அரங்கம் என்று அரசால் பெயர் வைக்கப்பட்டு அதன் பிறகு மக்களால் ராஜாஜி அரங்கம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இதனுடைய பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சுமார் 17 கோடி ரூபாய் நிதி வழங்கி பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அது பராமரிப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணி மே மாதம் இறுதிக்குள் முடியும் என்று திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனவே விரைவாக அந்த பணியை முடிக்க வேண்டும் என்று இங்கே ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது பொதுப்பணித்துறையினுடைய பொறியாளர்களுக்கு. எனவே விரைவாக இந்த பணி முடியும் பட்சத்தில் இங்கே அரசு நிகழ்ச்சிகள், அரசினுடைய பல்வேறு ஆய்வுக் கூட்டங்கள் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் நிச்சயமாக இது பயன்படும். எனவே இது புகழ்வாய்ந்த அந்த கட்டிடம் பழமை மாறாமல் நிச்சயமாக விரைவாக புதுப்பிக்கப்பட்டு அரசனுடைய பயன்பாட்டுக்கு, மக்களுடைய பயன்பாட்டுக்கு இது பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குவோம்.
சார், மீண்டும் புனரமைப்பு முடிஞ்ச பிறகும் இது பெரிய தலைவர்களோட இறுதி அஞ்சலிக்காக பயன்படுத்தப்படுமா?
அது மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி எது எது வகையான நிகழ்ச்சிக்கு இதை பயன்படுத்தலாம் என்று எதிர்காலத்தில் அதை பரிசீலிக்கலாம். நேற்றைக்கு நம்முடைய பத்திரிகையாளர் மன்றத்திற்கான தேர்தல் நடைபெற்றதாக செய்தி கிடைத்தது. அவர்களுக்குள் ஆன நிர்வாகிகளாக, உங்களுக்குள்ளான நிர்வாகிகளாக இருந்தாலும் அந்த மன்றத்தை சிறப்பாக நடத்துவதற்கு புதிய நிர்வாகிகள் முயற்சி செய்ய வேண்டும். போட்டி போட்டு வெற்றி பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை அரசின் சார்பிலே, துறையின் சார்பிலே, செய்தித்துறையின் சார்பிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அவருடைய பணி சிறக்க வேண்டும், இந்த பத்திரிகையாளர் மன்றம் சிறப்பாக செயல்பட வேண்டும், இந்த மக்களுக்கு அது பயன்பட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு முறை அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் வெற்றி வாய்ப்பிலே அங்கே தேர்வானவர்கள் அவர்களையும் அரவணைத்து ஒற்றுமையாக பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோளும் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அந்த கட்டிட அமைப்புல ஏதாவது மாற்றங்கள் இருக்கா சார்?
அமைப்பில் எந்த மாற்றமும் இல்லை, புதுப்பிக்கிற அப்படியே இருக்கிறத பழைய தொழில்நுட்பம் முறையில் எந்த அளவுக்கு இது வடிவமைக்கப்பட்டதோ கட்டப்பட்டதோ அந்த தொழில்நுட்பங்களை முடிந்தளவு அதை பயன்படுத்தி அதிலேயும் புதிய தொழில்நுட்பங்கள் கட்டடம் வலுவாக அமைவதற்கு, நேர்த்தியாக அமைவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ பொதுப்பணித்துறை இங்கே அந்த பணிகளை செய்து வருகிறார்கள். அது சிறப்பாக அந்த பணி நடைபெற்று வருகிறது. பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம்.
சேப்பாக் பேலஸ்லாம் ரெடியாக இருக்குது சார்.
யார்?
ஆல்ரெடி சேப்பாக் பேலஸ் ஏற்கனவே நம்ம புனரமைச்சிருக்கோம். அது வந்து பப்ளிக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு வாடகை கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அரசின் மூலமாகவே அதை பயன்படுத்துவதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறோம்.
ஒரு ஃபோட்டோ கேலரி.
அது இறுதியாக மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி, ஏன்னு சொன்னால் அதில் நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்களுடைய வாழ்க்கை வரலாறு போன்றவைகளை அங்கே அமைக்கலாம் என்று கருதுகிறோம். எனவே அதை மாண்புமிகு முதலமைச்சர்கள் இறுதி முடிவு எடுப்பார்.
சார், சென்னை சங்கமத்துக்கான ஏற்பாடு எப்படி போயிருக்கு சார்?
பணிகள் ஆய்வுக் கூட்டம் இன்றைக்கு இரண்டாவது ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றுகிறது. 14/1, அதாவது ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி துவங்குகிறது. அதில் மாலை 6 மணி முதல் இரவு 9:30 மணி வரை அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. 13ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பார்கள். சரி, நன்றி.
Okay, thank you.